என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பிக்க வந்திருக்கின்றேன். இந்த புகைப்படத்தை என் பிள்ளை நீ பார்த்து விட்டாய் என்றால் நிச்சயமாக இனி யாராலும் உன்னை அசைத்து விட முடியாது. ஆனால் அது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. பல தடைகள் வரும், பல சோதனைகள் வரும். எல்லாவற்றையும் கடந்துதான் இந்த புகைப்படத்தை உன்னால் பார்க்க முடியும். அது எல்லோராலும் முடிகின்ற விஷயம் அல்ல. தடைகள் எங்கிருந்து வரும் தெரியுமா? உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் உன்னை சுற்றி தீமைகள் வரைத்தானே செய்யும். உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்றால் உன்னை சுற்றி கெடுதலான விஷயங்கள் நடக்கத்தானே செய்யும். அப்படியானால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வராகி உன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்லித்தரும் பொழுது அதிலிருந்து உன் வாழ்க்கைக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்துவிட. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் வரை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நான் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்ல முன் வந்து கொண்டுதான் இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை நான் உனக்கு சரியாக கொடுத்து விட வேண்டும். எதற்கும் கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு எங்கே என்று தேடி அலைந்த காலங்கள் எல்லாம் முடிந்து இனி உனக்கான சந்தோஷத்தை உன் வசமாக்கி கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த வராகி எந்த கஷ்டத்திலும் உன்னை வேதனைப்படுத்த மாட்டேன். உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பவள். எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு வேண்டாத விஷயங்களை எல்லாம் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவே மாட்டேன். உன்னை தேடி தேடி உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்க வேண்டும் என்றுதான் நானும் நினைக்கிறேன். உனக்கு இன்று இந்த புகைப்படத்தை காண்பிக்க வேண்டும் என்று நான் நினைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை நீ காண வேண்டும். உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதை நடத்த விடாமல் எத்தனை விஷயங்கள் தடுத்து நிறுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் நீங்கி உனக்கு மிக பெரிய நல்லது நடக்க வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த காலங்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே.
எந்த நேரமும் நான் உன் முன்னால் வந்து நிற்பேன். இந்த வராகி எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க உடன் இருப்பேன். எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஆயிரம் கனவுகள் இருக்கும். ஆனால் உன்னுடைய கனவுகள் ஒவ்வொன்றும் இந்த தாயினுடைய அன்பினை கொண்டதாகத்தான் இருக்கிறது. உனக்கு தெரியும் வராகி எப்பேற்பட்ட நிலையிலும் நம்மை காக்க வந்திடுவாள் என்று. அதனால் எந்த நிலை வந்தாலும் நாம் நமக்கான நல்ல நிலையை விட்டுவிடக்கூடாது என்றும் நமக்கான சந்தர்ப்பங்களை நாம் தொலைத்துவிடக்கூடாது என்றும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை தேடி வராமல் இருப்பேனா? என் பிள்ளை என் மீது நம்பிக்கை கொண்டு, என் மீது அன்பு கொண்டு, முழுமையான எண்ணம் கொண்டு நீ இருக்கும் பொழுது நான் உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க ஒரு பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு எல்லாவற்றையும் நான் முன்னே வந்து தருவது போல இனியும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று நடத்தி கொடுப்பேன். எதற்கும் கட்டுப்பட்டு உனக்கு வேண்டிய மாற்றங்களை அதிசயமாக நான் கொடுக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ மிகப்பெரிய வெற்றியை சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை முதலில் உணர்ந்துவிடு. உன்னை தேடி தேடி நான் வந்திட்ட நேரங்கள் இனி உனக்கு பேரதிசயங்களை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக தர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நம்பிக்கை என்ற ஒன்று நமக்குள் இருந்து விட்டது என்றால் அது போதும் அல்லவா? இனி எல்லாமுமே நம்மை தேடி வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு நம்மை அழைத்துச் செல்லும். நம்மை தொடர்ந்து வந்து நின்று நமக்கு மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நடத்திச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் உன்னுடைய மனதை கலங்கடித்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வேண்டும். இந்த பிரச்சனைகள் இல்லாமல் போக வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து எல்லாவற்றையும் நிச்சயமாக கடந்து வர வேண்டும். அதற்கு இந்த தாயின் அன்பு உனக்கு வேண்டும். இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உன் செவிகளுக்குள் சென்று சேர வேண்டும். அதனால்தான் உன் அம்மா உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலுமே என் பிள்ளைக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக தள்ளிவிட மாட்டேன். அதே நேரம் உனக்கு நடக்கக்கூடிய எந்த நன்மைகளையும் நான் விட்டுவிடவும் மாட்டேன். இத்தனை காலமும் என் பிள்ளையை நிச்சயமான உன்னுடைய அன்பை பயன்படுத்தி உன்னை ஏமாற்றினார்கள். உன்னுடைய அன்பினால் உன்னை மிகுதியான வேதனைக்கு ஆளாக்கினார்கள்.
என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியோடு நாம் எதையுமே ஏற்றுக்கொள்ள முன் வந்து நிற்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய புன்னகைதான் உன்னுடைய எதிரிக்கு மிக பெரிய பலவீனம். நீ சிரித்தால் போதும் அவர்களுக்கு உன்னை பார்த்து பயம் வந்துவிடும். நீ எந்த நிலையிலும் சந்தோஷமாக இருக்கிறாய் என்ற எண்ணம் வந்துவிடும். அப்படியானால் இவர்களை தொடர்ந்து சென்று நாம் இவர்களுக்கு என்ன கஷ்டங்களை கொடுத்தும் எந்த பலனும் இல்லையே என்பதுதானே உண்மையாகும். அதனால் இந்த நேரத்தில் உன்னை நான் தேடி வரும் இந்த மாற்றங்கள் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மிக பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகி உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அம்மா நினைப்பது என்ன தெரியுமா? என் பிள்ளையினுடைய மனதை நாம் நிச்சயமாக நல்லபடியாக மாற்ற வேண்டும். என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை நிச்சயமாக நீக்க வேண்டும். இந்த பிள்ளைக்கு என்னவெல்லாம் கிடைக்க இருக்கிறது என்பதனை சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கென்றும் உன் முன்னால் நான் நின்று உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் நேரங்களும் என் பிள்ளை மிக பெரிய அதிசயத்தை நீ நிச்சயமாக கண்டுவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்காக நான் என்னவெல்லாம் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை ஒரு முறை சிந்தித்து பார்க்கிறாயா? உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை நீ பார்க்கிறாயா? நீ ஒவ்வொரு முறையும் பார்க்க தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதையும் நீ தெரிந்து கொள்ள முடியும். உனக்கென்று நான் கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இனிமேல் இது போன்ற கஷ்டங்களிலும் காயங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி நான் நினைத்து விட்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கே உனக்கென நான் நன்மைப்படுத்தி கொடுத்திடுவேன். உனக்கே உனக்கென நான் சந்தோஷப்படுத்தி தந்திடுவேன். அதே நேரம் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு தொலைந்து போக வேண்டும். உனக்கு நடப்பதை எல்லாவற்றையுமே நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு எந்த அளவிற்கு துணை நிற்கிறது என்பதனை தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை தெய்வத்தினுடைய அன்பினால் எப்படியெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்க வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ முழுமைப்படுத்தி பார். உனக்கு நான் இத்தனை நேரம் மூச்சடக்கி பேசுவதற்கான காரணம் தெரியும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ நம்பி ஏமாந்தது அதிகம். உன்னை ஏமாற்ற வேண்டும் என்றே உன்னை சுற்றி வந்தவர்களும் இங்கு அதிகம். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக இனி புரிய வைக்க வேண்டும் அல்லவா? உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்ற சிந்தனைக்குள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் நீ உணரும் போது இது ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமுமே நாம் விரும்பியது போல எதுவும் நமக்கு கிடைத்து விடுவதில்லை. ஆனால் நாம் விரும்பியதை போல நம் வாழ்க்கையை மாற்றிவிட உன்னிடமே அத்தனை திறமைகளும் இருக்கின்றது. உன்னிடமே எல்லா விஷயங்களும் இருக்கின்றது என்றால் நிச்சயமாக எதற்காக மற்ற விஷயங்களை எல்லாம் நாம் தேட வேண்டும்? நீ நினைத்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அப்படி நீ நினைத்து கொண்டு ஒரு விஷயத்தை செய்து பார். உன்னை அறியாமலேயே உனக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தானாகவே பிறந்துவிடும். அதுபோலத்தான் இன்று இந்த நேரம் நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும். உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, இதோ உன் தாயானவள் உனக்கு காண்பிக்கின்ற புகைப்படத்தை பார். கால பைரவரையும் கந்தனையும் ஒரு சேர கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். கால பைரவர் சிவபெருமானினுடைய உக்கிர ரூபம், கந்தன் சிவனின் பிள்ளையாவார். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு அதிர்ஷ்ட நாளில் நான் உனக்கு இவர்கள் இரண்டு பேரையும் கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக இது உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இது எப்பொழுதும் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி நீ பெற்றுக்கொண்ட எல்லாமும் இனி உனக்கான நிலையான வெற்றியை நிறைவாக உனக்கு தெளிவுபடுத்தும் நேரம். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை தேவையில்லாது கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கால பைரவர் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்துகிறாரோ இல்லையோ, தீமைகளினால் உன்னை ஆட்டி படைக்கின்ற சில விஷயங்களை நிச்சயமாக அழிக்கத்தான் போகிறார் என்பதனை மறந்து விடாதே. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்ற பல விஷயங்களும் சில நிச்சயமான தீர்வுகளை கொடுப்பதற்காக, உன்னுடைய மிகப்பெரிய வெற்றியை காண்பதற்காக தயாராக இருக்கிறது. இந்த நேரம் என் பிள்ளை இது போன்ற எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக தெளிவுபடுத்த வேண்டும். இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று நீ தெளிவுபடுத்தி விட வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம், இந்த தாயினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் நேரம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை நீ கவலைப்படவே மாட்டாய் என்பதுதான் உண்மை. மற்றவர்களுக்கெல்லாம் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கிறது என்று தெரிந்தால்தான் இன்றிருக்கின்ற மனிதர்கள் தனக்கு இருக்கிறதா இல்லை என்று பார்க்கிறார்கள். இல்லாத பட்சத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்பதைத்தான் அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நடக்க பழகு. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை நீ மனதளவில் ஏற்றுக்கொள்ளும்படியான சந்தோஷமான விஷயங்கள்தான் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் தருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நம்பிக்கையை ஆணித்தரமாக எப்பொழுதும் உன் முன்னால் எடுத்துச் சொல்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து நான் வந்து உனக்கு எதையெல்லாம் கொடுக்கின்றேனோ அதிலிருந்தெல்லாம் நீ உன் வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் எதுவுமே இங்கு முடியும். உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று இங்கு ஒரு பொழுதும் கிடையாது. தேடி வருவதும் அதை உன் வாழ்க்கையாக மாற்றுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இப்பொழுது நான் சொல்லி இருக்கின்ற இந்த வார்த்தைகளை கண்டுகொண்டு கால பைரவரையும் சிவபெருமானையும் உன் இல்லத்திற்குள் அமர்ந்திருக்க நீ முடிவு செய். நிச்சயமாக என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளையே கொடுக்கும். சூழ்ந்து நின்ற விஷயங்கள் உனக்கு எதை கொடுத்தாலும் எதை கொடுக்கவில்லை என்றாலும் அதிலிருந்து நீ விரும்புகின்ற நம்பிக்கையை நிச்சயமாக மன நிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான மன நிறைவோடு நம்பிக்கையோடும் தெளிவோடும் நல்லபடியாக இருக்க முடியும் என்பதனை நீ நம்பு.
நல்லது உனக்கே என்று நடக்க ஆரம்பித்து விட்ட பிறகு வேறு யாருக்கு நடக்கும்? ஒரு வீட்டில் எல்லோருடைய வாசலிலும் ஒரு கோலம் நிச்சயமாக இருக்கும். அந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்கள் அவை அத்தனையும் ஒவ்வொன்றாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும். எதற்குமே நீ தயங்கிவிடக்கூடாது. உனக்கு தடங்கல்கள் பல வந்தாலுமே, சூழ்ச்சிகள் ஆயிரம் நடந்தாலுமே அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை சக்தியும் உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோல இனி உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.